ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லா புகழும் முருகருக்கே. நீங்கள் பார்த்துட்ருக்கிறது தவளகிரி முருகர் கோயிலுங்க. இது சத்தியமங்கலத்துலேருந்து 3 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குதுங்க. அதாவது பெரிய கொடிவேரி போகிற வழியில். நீங்கள் உங்கள் வண்டியிலையும் வந்துக்கலாம், பஸ்லேயும் வரலாங்க. இது கோயிலோடைய என்ட்ரன்ஸுங்க. இங்கேருந்து தான் ஸ்டெப்ஸ் ஆரம்பிக்குது. இங்கே ரொம்ப கம்மி ஸ்டெப்ஸ் தான், 270 ஸ்டெப்ஸ் தான் இருக்கும். போன உடனே லெஃப்ட் சைடு விநாயகர் கோயில் இருக்குங்க. அங்கே போய் அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு அடுத்து மலையேற ஆரம்பிச்சிடலாங்க. சத்தியமங்கலத்தில் வந்துட்டு நீங்கள் பஸ் ஏறும்போது மலை கோயிலுன்னு சொன்னீங்கன்னா தான் தெரியும் அவங்களுக்கு. அந்த ஸ்டாப்பிங் கேட்டிங்கன்னா அவங்க இறக்கி விடுவாங்க. அங்கேருந்து இறங்கி ஸ்டாப்பிங்கில் இறங்குனதும் முன்னாடியே கோயிலுங்க. இறங்கி மலை ஏற ஆரம்பிச்சிடலாம் நம்ம விநாயகரை கும்பிட்டுட்டு. நம்ம மலை ஏறும்போது அவ்வளோ க்ரௌட்லாம் இல்லைங்க. நம்ம வீக் டேஸில் தான் போயிருந்தோம். ஸோ நார்மலாக தான் இருந்துச்சு கூட்டம். நாங்கள் ஃப்ரெண்ட்ஸாக தாங்க போயிருந்தோம். அதனால் ரொம்ப என்ஜாய் பண்ணோம். ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. இந்த மலைக்கு நீங்கள் வண்டியில் கூட அந்த பக்கம் ரூட்டில் வந்துக்கலாம்னு நினைக்கிறேன். பார்த்தோம் அந்த ரூட்டு. நாங்கள் பஸ்ஸில் போனதுனால எங்களுக்கு ரொம்ப டைம் ஆயிடுச்சு. 12 மணி போல் தான் நாங்கள் மலை ஏற ஆரம்பித்தோம். நாங்களே பயந்துட்டு தான் மலை ஏறணும், நட சாத்திடுவாங்களே என்னமோன்ட்டு. ஆனால் எங்களுடைய நேரம் அந்த அன்னைக்கு கோயிலில் ஒரு கல்யாணம் நடந்துச்சுங்க. அதனால் கொஞ்சம் லேட்டாச்சுன்னு நினைக்கிறேன் நட சாத்துறதுக்கு. நாங்கள் போய் சாமியை பார்த்துட்டோங்க. எப்படியோ சாமி கும்பிட்டு ரிட்டன் கீழே இறங்கினோம். ஃப்ரெண்ட்ஸாக தான் போயிருந்தோம். அதனால் சீக்கிரமாக போய் பார்த்துட்டு வந்துட்டோம். இடும்பர் சன்னதி ஏற ஏறவே ரைட் சைடில் இடும்பர் சன்னதி இருக்குங்க. இடும்பரை சேவிச்சுட்டு மேலே பார்த்தீங்கன்னா துர்வாச முனிவர் தவம் பண்ண இடம் இருக்கிறதா சொல்கிறாங்க. அந்த குகை அதில் வழி இருக்குன்னு கூட சொல்கிறாங்க. என்னென்னமோ சொன்னாங்க. பட் தெரியலைங்க, நமக்கு போக முடியல. அந்த இடத்துல போகிறக்கு வழியெல்லாம் இல்லை. இந்த மாதிரி தான் இருந்துச்சு அந்த இடம். நம்ம போனப்போ படி பூஜைக்கான வேலைகள் எல்லாம் நடந்துட்டு இருந்துச்சுங்க. அதனால் நம்ம அந்த சைட்லாம் போக முடியல. பாதி ஸ்டெப்ஸ் ஏறினோடனே அவங்க வேறு வழியை காட்டி இந்த வழியில் போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏறினதும் கீழே வந்துட்டு விநாயகரும் வள்ளி தெய்வ யானையும் தனி இருக்கிறாங்கங்க. 2 சன்னதி தனித்தனியாக இருக்குது. அங்கேயும் சாமி கும்பிட்டு நம்ம மறுபடியும் ஸ்டெப்ஸ் ஏற ஆரம்பிச்சிட்டோங்க முருகரை பார்க்குறதுக்கு. பாருங்கள் வள்ளி தெய்வ யானையை. வள்ளி தெய்வ யானையுடன் மால் மருகன். மறுபடியும் மலையேற ஆரம்பிச்சிட்டோங்க. ஸ்டெப்ஸ் ஏறி மேலே வந்துட்டோம். இதுதாங்க முருகர் கோயில், தவளகிரி முருகர் கோயில். இங்கே பாருங்கள், சிவன் பார்வதி. படி பூஜைக்கான வேலைகள் நடந்துட்டு இருந்துச்சு. நாங்கள் கொண்டு போய் பேக்கெல்லாம் முன்னாடி வெளியே வச்சுட்டு உள்ளே போக ஆரம்பிச்சிட்டோம். கோயிலை சுற்றி வந்து அன்னைக்கு முருகர் இந்த அலங்காரத்தில் தாங்க இருந்தார். அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சுங்க, மனநிறைவாக இருந்துச்சு.
நல்லபடியாக நின்று சாமி கும்பிட்டுட்டு ரொம்ப நேரம் பார்த்தோங்க. அங்கே ஃபோட்டோலாம் எடுக்க விட்டாங்க சுவாமியை. எடுத்தோம், வீடியோவும் எடுத்தோம். இங்கே பாருங்கள், அவங்களுக்கு தான் கல்யாணம் ஆச்சு அந்த அன்னைக்கு. உண்மையாகவே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. நல்லா இருக்கட்டும் அப்படி சொல்லிட்டு எல்லோரும் அட்சதை போட்டு வாழ்த்திட்டு வந்துட்டோங்க. அங்கேருந்த முருகர் இது. இங்கே பூஜைக்கான பொருளெல்லாம் வச்சுருந்தாங்க. வெளியே வந்துட்டோங்க சாமி கும்பிட்டு. அந்த சைடில் உற்சவர் வச்சுருந்தாங்க. ஏலக்காய் மாலை சாத்தி அவ்வளோ அழகாக வச்சுருந்தாங்க. உற்சவர்கிட்ட போய் நம்மளும் திருநீர் பொட்டெல்லாம் எடுத்து வச்சுட்டு வெளியே வந்துட்டோங்க. வெளியே வந்ததும் பிரசாதம் கிடச்சிது. நாங்கள் தான் லாஸ்ட்டுன்னு நினைக்கிறேன் சக்கரை பொங்கலுக்கு. அது சாப்பிட்டுட்டு அப்படியே கோயில் சுற்றி பார்க்கலான்னு சொல்லிட்டு வந்தோங்க. பாருங்கள், கோயில் பின்னாடி இருந்து வந்தோம். அப்படியே அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. இங்கேருந்து பார்த்தா சத்தியமங்கலம் டவுன் தெரியுது. அப்புறம் பவானி ஆறு கூட தெரிஞ்சுதுங்க. ஆட் பண்ணுறோம். இங்கே பாருங்கள், கந்த சஷ்டி கவசம் இங்கே எழுதியிருந்துக்கிறாங்க. அதையும் நின்று படிச்சுட்டு சுற்றி வந்தோங்க கோயில் மறுபடியும். ரொம்ப நேரம் அங்கே சுற்றிட்டே இருந்தோம் நாங்கள். நெய் தீபம் வாங்கிட்டு வந்து சுவாமிக்கு போட்டோம். நானும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போட்டோம். இங்கே பாருங்கள், இதுதான் கோயிலேருந்து வியூ பாயிண்ட்டு. அதுதான் சத்தியமங்கலம் டவுனு. அதுதான் பவானி ஆறுங்க சொன்னாங்க. அப்படி தான் பார்த்துட்டு ரிட்டன் கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டோங்க நாங்கள். அங்கே இறங்கி எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிகிட்ருந்தோம். பஸ்ஸுக்கு போனால் கொஞ்சம் சிரமமாக தாங்க இருக்குது. வண்டியில் போய்க்கிறது பெட்ரு. அதனால் நீங்கள் போகிற மாதிரினா வண்டியில் போய்க்குங்க. பஸ்ஸுக்கு போனால் என்ன வெயிட் பண்ணிகிட்ருக்க வேண்டியதாக இருக்குதுங்க. அதனால தான், வேறெல்லாம் ஒன்றும் இல்லை. அது இல்லாமல் கோயிலுக்கு மேலேயுமே கடையெல்லாம் எதுவும் இல்லை. ஒரே ஒரு கடை தான் இருக்குது. அதனால் நீங்கள் என்ன வேணும்னாலும் சத்தியிலே வாங்கிட்டு வந்துடலாங்க. தேங்காய் பழம் இந்த மாதிரி ஒரே கடை தான் இருக்குது மேலே. கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டோங்க நம்ம சாமியெல்லாம் கும்பிட்டு.
எவ்வளோ நேரம் ஆயிடுச்சுங்க. அப்படியே சும்மா வேடிக்கை பார்த்துட்டு ஜாலியாக கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு
கந்தர் அலங்காரத்துலேருந்து ஒரு பாட்டு சொல்லியிருந்தேங்க. இதில் வாய்ஸ் வரல. அந்த வீடியோ ஆட் பண்ணேன் நான், ஆனால் வாய்ஸ் வரல. அது என்ன பாட்டுன்னா, சேல்பட்டழிந்தது செந்தூர் வயல் பொழில்தேம் கடம்பின் மால்பட்டழிந்தது பூங்கொடியார் மனம் மாமயிலோன் வேல்பட்டழிந்தது வேலையும் சூரனும் வெற்பையும் அவன் கால்பட்டழிந்தது இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தே. ஓம் சரவணபவ. ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. ரொம்ப ஒரு பெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. அவ்வளோ சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு. முருகர் ரொம்ப நேரம் தரிசனம் பண்ணோம். கூட்டம் இல்லாதப்போ போனால் தான் எந்த கோயிலும் நல்லா பார்க்க முடியுங்க. நீங்களும் ஒரு டைம் டைம் கிடச்சா போயிட்டு வாங்க. எல்லா புகழும் முருகருக்கே.